இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பால் ரசம். தேங்காய் பாலில் ரசமா அப்படிங்கிறீங்களா? தேங்காய் பால் சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியும் தரும், அதே சமயம் வயிற்றில் இருக்கிற குடல் புண்ணெல்லாம் வந்து ஆத்திரும். அதனால் இந்த தேங்காய் பாலை வச்சு சூப்பரான ரசம் செய்யலாமா? வாங்க. ஒரு ஃபுல் தேங்காயை எடுத்து நம்ம அரைச்சி பால் புழிஞ்சு தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு வந்து இப்போ ரசப்பொடி செஞ்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரே ஒரு வரமிளகாய் நல்லா வாசனை வர வரை வறுத்துட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிருக்கிற தேங்காயிலிருந்து ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி தேங்காய் பால் வந்து பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பால் எந்த அளவுக்கு திக்காக இருக்கும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு அந்த புளிக்கரைசலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப புளிக்கக்கூடாது. இது ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை ஒரு தக்காளி இந்த மாதிரி நல்லா கையில் மேஷ் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 6-7 பூண்டு பல், ஒரு பச்சை மிளகாய், இதை வந்து நல்லா தட்டிட்டு இந்த அளவுக்கு தட்டினதுக்கப்புறமா இதையும் அந்த தேங்காய் பாலோட ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொஞ்சமாக மல்லி இலையும் இதோட சேர்த்துட்டு நம்ம ரசப்பொடி வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து நான் ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ ரசப்பொடி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ரசப்பொடி ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த மீதம் இருக்க பொடியை ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியவே வச்சுக்கலாம். 3 மந்த்ஸ் வரையும் யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகாய், இது மட்டும்தான் நம்ம தாளிப்புக்கு சேர்த்துறோம். நல்லா தாளித்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பாலை இதோட ஆட் பண்ணிவிட்டு நொர கட்டி வரணும். ரொம்ப கொதி வந்துடக்கூடாது, பால் தெரிஞ்சிடும். நொர கட்டினோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம உப்பு சேர்க்கணும். நீங்கள் முன்னாடியே உப்பு சேர்த்துனீங்கன்னா கொதி வரும்போது பால் தெரிஞ்சு போயிடும். அதனால் கண்டிப்பாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு ஆட் பண்ணணும். இந்த தேங்காய் பால் ரசத்து கூட ஒரு சில்லி சிக்கனோ மட்டன் சுக்காவோ சிக்கன் சுக்காவோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெஜிடேரியனாக இருந்தால் ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.